ஸோ ஒரு 5 HP motor, அதுக்கு சோலார் பேனல் எல்லாம் என்ன காஸ்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாங்க. இது ஃபிக்ஸ் பண்ணி ஒரு வருடத்துக்கு மேலே ஆகுது. நான் உங்களுக்கு இது வரைக்கும் வீடியோ போடலை, இதை பற்றி உங்களுக்கு எதுவுமே சொல்லலை. இது மோட்டரோட ஃபுட்டேஜெல்லாம் எடுத்து வச்சுருந்தேன். அது பழைய ஃபோன் கரெக்ட் ஆயிடுச்சு. நான் இருந்ததுன்னா இப்போ டிஸ்பிளேல காமிப்பேன், இல்லை அப்படின்னா விட்டுருங்க. இது வந்து ஏசி டிசியில் ஒர்க் ஆகிற மாதிரி motor தான் கொடுத்தாங்க. அது போக இந்த மாதிரி ஒரு 2 ரொட்டேட்டபிள் ஸ்டாண்டில் ஒவ்வொன்றுலேயும் 8 8 பேனல் வச்சுக்கிற மாதிரி. அது என்ன எழுதியிருக்கு அப்படின்னா 335 வாட்ஸ் தெரியுதுங்களா? ஓகே, இது இந்த இதான் பேனலு. இந்த லேண்ட் வந்து நம்ம குத்தகைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கு வந்து டீசல் இன்ஜின் இருந்தது தண்ணி பாய்ச்சறதுக்காக. நம்ம வந்து அது டீசல் இன்ஜினில் அதிகமாக டீசல் செலவாகுது. ஒரு 5 மாதம் கட்டணுங்க. 5 மாதத்துக்கே பார்த்திங்கன்னா ஒரு 70 ரூபா அப்படி ஆயிடுச்சு, 70,000 ரூபா ஆகிடுது. அது ஏன் அப்படின்னா 4 ஏக்கரா தண்ணி பாஞ்சுது. அதுக்காக நாம் இது சோலார் pannel போட்டிருக்கோம். இந்த பேனலில் வந்து அவங்க INVT அந்த ஸ்டார்டர் கொடுத்துட்றாங்க. இது நம்ம ஸ்பெசிஃபிக்காக எதை கேட்டோம், பட் அவங்க ரெகுலராக கொடுக்குறது தான். இதில் வந்து ஆன் ஆஃப் இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து சோலார் motor ஆன் பண்ணுறது. இது ஆன் பண்ணால் அப்படின்னா தான் அந்த டிரைவுக்கு நம்மளுக்கு அந்த ஸ்டார்டர் சொல்கிறோம்னா அது drive, இதுக்கு பவர் போகும். அதுக்கு முன்னாடி சோலார் மோடா கிரிட் மோடா அப்படின்னு சொல்லி அதில் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம EB line வாங்கினாலும் இதுலேயே கனெக்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரிங்களா? இதில் வந்து கிரிட்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள், ரைட் சைடு. இதில் வந்து EB line கொடுக்கலாம். இதில் என்ன ஒரு இதுனா, இவங்க வாட்ஸ் வந்து கம்மியாக இருக்கிற மாதிரி கொடுத்துட்டாங்க. இது வந்து கருகி போச்சுங்க. இது வந்து நம்ம ஒரு வருஷமாக ஓட்டணும். மொத்தம் 2 கொடுத்துருந்தாங்க. நான் வந்து ஒன்று டம்மி பண்ணி வச்சுட்டு ஒன்றில் மட்டும்தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். இது போயிடுச்சு. இப்போது இந்த சோலார் பேனலை விட இப்போ இது வந்து 5 HP motor தான் நம்மளுக்கு ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் நம்ம 10 HPக்கு தாங்குற மாதிரி அடுத்த இன்னொரு சுவிட்ச் வாங்கியாச்சு. அந்த சுவிட்ச் வந்து வீட்டில் இருக்குது. அது கொண்டு வந்து நான் இன்னும் மாட்டல. இது அன்றைக்கே வந்து வேறு ஒரு சுவிட்சுக்கு மாற்றி கொடுத்துட்டு அவங்க எக்ஸ்ட்ரா கொடுத்துருந்தாங்கல்ல, அதுக்கு மாற்றி கொடுத்துட்டு அப்படியே விட்டுட்டோம். இது கீழே தான் பாருங்க, மேலே போயிருக்குதுங்களா? சரி, கீழே இது வந்து நம்ம சோலாரோடது வந்து கனெக்ட் ஆகுதுல்ல, அந்த இடத்துல வெந்திருக்குது. சரிங்களா?
இப்போ வந்து நீ அடுத்தது நம்ம வாங்கியிருக்கிற சுவிட்சு பார்த்திங்கன்னா அந்த பிரச்சனை வராது. அப்புறம் இங்கே வந்து நம்ம களைக்கொல்லி அடித்து விட்டுட்டு மறுபடியும் தீ வைக்கக்கூடாது பக்கத்துலலாம். எதனால் ஏன்னா இப்போ வந்து நம்ம பேனல் இருக்குல்ல, அதனால் வந்து நம்ம தீ வைக்கக்கூடாது. அவங்க கொடுத்தது என்னென்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, இந்த 2 ரொட்டேட்டபிள் ஸ்டாண்டு, அதில் வந்து 8 பேனல் போட்டிருக்கு. 16 பேனல் கொடுத்தாங்க. 15 பேனல் கொடுக்குன்னு சொன்னாங்க. இல்லை எனக்கு எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டதுனால ஒரு பேனல் எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டாங்க, ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில். அப்புறம் இது வந்து இந்த பைப்பெலாம் நம்ம தான் போட்டிருக்கோம். இது வந்து கீழே எடுத்துகிட்டு போகிறக்காக. இது வந்து நல்லா ரேட் அதிகங்களாமாங்க, ஹை டென்சிட்டி ஒயர்னு நினைக்கிறேன். இது சோலார் லைன் வர்றது, ஏன்னா வோல்டேஜெல்லாம் அதிகமாக இருக்கும். இது வந்து நம்ம இந்த கேபிள் மட்டும் நான் வாங்கினேன். இது ஒரு 10 ரூபாய் என்னமோ வந்துச்சு. இது கீழே மோட்டருக்கு எடுத்துகிட்டு போயிருக்கேன். அது போக அவங்க இந்த லாக் வந்து நம்மளே வச்சுக்கிட்டோம். அவங்க ஜஸ்ட்டு இந்த மாதிரி யூனிவர்சல் கீ மாதிரி ஒன்று இருக்கும், அது கொடுத்துருந்தாங்க. ஓகே, இதுதான் அந்த company, Sunlight Infra Energy Private Limited. Phone number இருக்குது பார்த்தீங்களா, வெப்சைட் இருக்குது. நல்ல வேளை நான் உங்களுக்கு தனியாக இதுக்கு அட்டாச்மெண்ட் பண்ணலான்ட்டு இருந்தேன். எல்லாமே இதுலேயே இருக்குது. நீங்கள் இதுக்கு ரெக்வஸ்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போ வந்துங்க ஒன்று ஒன்று கேள்விப்பட்டேன். ரீசெண்டாக நம்ம நண்பர் ஒருத்தர் போட்டிருந்தார், மோனோ கிறிஸ்டல் பாலி கிறிஸ்டலுங்கிறோம்ல, இதுக்கு அட்வான்ஸ்டு செல்ஸ் எல்லாம் வந்துருச்சு. சரிங்களா? டிரைவுமே இதுக்கு அட்வான்ஸ்டு டிரைவ்ஸ் எல்லாம் வந்துருச்சு. இது நம்ம அமைக்கிறப்ப பார்த்திங்கன்னா 1.5 வருஷத்துக்கு 2 வருஷமே இருக்கணும் பக்கமாக. அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா எனக்கு 1,90,000 ரூபாய். இது ஒவ்வொரு பேனலும் ஒவ்வொரு தர்மாக்கோல் வச்சு 2 சைடு தர்மா ஷீட்டு வச்சு பேக் பண்ணி வரும். சரி, 2 பேனலுக்கு இடையில ஒரு தர்மாக்கோல், அந்த லெஃப்ட் ரைட்லேயும் 2 தர்மாக்கோல், மொத்தம் 2 பேனலுக்கு 3 தர்மாக்கோல் வச்சு பேக் பண்ணி வரும். 8 பேக் வந்துச்சுன்னு நினைக்கிறேன் 16 பேனலுக்கு. அது போக இந்த ராடு இதெல்லாமே தனியாக வந்துடுது. இது வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் மாதிரி ட்ரீட் பண்ணியிருக்காங்க, சீக்கிரம் துரு பிடிக்கக்கூடாது அப்படின்ட்டு. அப்புறம் இதில் வந்து நம்மளுக்கு போல்ட் நட் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா ஒரே சைடில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இதில் வந்து நான் போல்ட் எங்கே போட்டேங்க, நட்டு கிடக்குதுங்களா, போல்ட்டு மட்டும் தனியாக வச்சுருந்தேன். இங்கே பாருங்கள், எடுத்து போட்டாச்சு, அப்படியே கிடக்குது. இது என்ன பண்ணுவேன்னா இந்த மாதிரி உள்ளே துணைச்சி விட்டுருவேன். இது கொஞ்சம் கிராஸாக இருக்குது, இது இன்னும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இது கொஞ்சம் ரைட்டில் இழுத்தோம்னா அந்த ஹோல்ஸில் போட்டுக்கலாம். தெரியுதுங்களா? கொஞ்சம் கிராஸாக இருக்குது. இப்படி அது ஃபுல்லாக போட்டு இறக்கிடுவேன். அதுக்கப்புறம் இது திரும்பாது. இது வந்து தெக்க பார்த்த மாதிரி வச்சுக்கலாம். அப்படி வச்சுட்டோம் அப்படின்னா திரும்பாது.
காலையில் 7 மணிக்கே ஸ்டார்ட் ஆயிருங்க. நல்லா வெயில் வந்துச்சுன்னா இதை இங்கே இந்த வாழையெல்லாம் வெட்டி விட்டுட்டு அங்கே சூரியன் வந்துச்சுன்னாவே திருப்பி விட்டுருவே, ஸ்டார்ட் ஆயிரும். இது ஒரு ஆள் கட்டுற அளவுக்கு தண்ணி வருங்க. நல்லா வெயில் அடிச்சுதுன்னா நல்லா தண்ணி வரும். நான் என்ன நினைக்கிறேன்னா, நம்மளுக்கு சொட்டு நீர் போட்டதுனால இன்னும் கொஞ்சம் ப்ரெஷர் பத்தாது அப்படிங்கிறதும், இல்லை நம்மளுக்கு வேறு சோர்ஸ் இல்லை அப்படிங்கிறதுனால இன்னொரு 5-6 பேனல் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்க்குறேன். ஏன்னா இது வந்து 7.5 ஹெச்பிக்கு நான் ஸ்டார்டர் போட்டிருக்கேன். ஆனால் நம்மளுக்கு drive வந்து 7.5 ஹெச்பிக்கு வாங்கியிருக்கேன். Motor 5 HP, panel வந்து பார்த்திங்கன்னா 5 ஹெச்பிக்கு கொஞ்சம் ஹெச் வரும், 6 ஹெச்பிக்குள்ளே தான் வரும், 5 ஹெச்பிக்கு உண்டானதாக இருக்குது. இன்னும் நான் வந்து 1 ஹெச்பிக்கு பேனல் எக்ஸ்டெண்ட் பண்ணேன் அப்படின்னா சாரி கம்மியான சன்லைட் இருந்தாலும் நல்லா எடுக்கும், கொஞ்சம் ஃப்ரெஷராக வரும், நம்மளுக்கு வேலை சீக்கிரமாக முடியும். ஏன்னா நான் இதை நம்பித்தான் இங்கே ஒரு 3 ஏக்கர், அது போக மேலே இருக்கிற ஒரு 2 ஏக்கர், அது போக புதுசாக ஒரு 2 ஏக்கர் வாங்கியிருக்காங்க இந்த தோட்டத்துக்காரரு, அது எல்லாமே கட்டணும். அதனால் கொஞ்சம் பேனல் மட்டும் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்க்குறேன். நம்ம ஏரியாவில் இந்த மாதிரி பேனல்ஸ் எல்லாம் கேட்டேங்க நிறையா, அந்த குடிசை அதெல்லாம் வருதுல்ல, அங்கே போய் இந்த மாதிரி நான் வச்சுருக்கேன் பேனல் செட்டு வச்சுருக்கேன், சோலார் செட்டு வச்சுருக்கேன், எனக்கு கொடுப்பீங்களா, பேனல் எக்ஸ்ட்ரா வேணும் கேட்டால் அவங்களே ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி மொத்தமாக தான் சொல்கிறாங்க. அந்த ஸ்டால்ஸ்லலாம் சொன்னாங்க, தனியாக இண்டிவிஜுவலாக கொடுக்கல. இதை நான் 4 பேனல் மட்டும் அங்கேருந்து ஏன் வர வைக்காட்டின்னு விட்டுட்டேன். சன்லைட் இன்ஃப்ரா இது வந்து 1,90,000 ரூபாய்க்குங்க கொண்டு வந்து அந்த டைமில் வந்து ட்ரை சீசனு, ஆட்டோ வந்து உள்ளேயே வரும். அங்கே அந்த ரூம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரூமுக்கிட்ட கொண்டு வந்து இறக்கி கொடுத்துட்டு போயிட்டாங்க. அது வரைக்கும் டிராக்டர் தடை இருந்துச்சு. அந்த டெலிவரியோடு சேர்த்து மறுபடியும் ஒரு 500 ரூபா வண்டிக்காரர் கேட்டார், அவ்வளோதாங்க. 1.90க்கு வந்துருச்சு. இது நம்ம ஏரியாவில் கேட்குறப்ப செகண்ட்ஸ் பேனலே ஒரு 1.80 1.80 சொன்னாங்க. பேனல் மட்டுமே 2.5 லட்சம் சொன்னாங்க நம்ம தமிழ்நாட்டில். இது வந்து நான் நார்த் இந்தியாவில் வாங்கியிருக்கேன். அந்த வெப்சைட் இருக்குது பார்த்தீங்களா, நீங்கள் செக் பண்ணி பார்த்துங்க, வேணால் அங்கே ஆர்டர் பண்ணிக்கலாம். இது வந்து நான் வெளியில் நான் வடக்கர்கள் கொடுக்குறாங்களே நம்பலாமான்னு நினச்சேன். அருமையான பிராண்டுங்க, நல்லா ஒர்க் ஆகுது. ஏன்னா நம்ம 1.5 வருஷத்துக்கு மேலே இதை வச்சு தான் நம்ம பண்ணை பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து நான் ஈஸியாக டிஸ்மேண்டில் பண்ணுற மாதிரி தான் மாட்டியிருக்கேன். ஏன்னா வந்து நம்ம இது குத்தகை ஓட்டுறோம். அவர் ஒரு காலத்தில் இபி வாங்கிட்டார் அப்படின்னா நம்மளுக்கு இது தேவைப்படாது, இதை அப்படியே எடுத்துகிட்டு போயிடலாம். அந்த மாதிரி ரொம்ப ஃபிக்ஸ் பண்ணல. இதில் என்ன பண்ணிக்கிறேன்னா எர்த்து கொடுத்துருக்கு, எர்த்திங் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். இதுக்கு வந்து ஒரு இடிதாங்கி வைக்கிறது நல்லது அப்படிங்கிறாங்க. ஸோ இது பக்கத்தில் ஒரு நல்ல ஒரு பைப் மாதிரி வச்சு ஒரு இடிதாங்கி வச்சுட்டோம் அப்படின்னா இதில் எந்த பாதிப்பும் இல்லாமல் இருக்கும். இங்கே வந்து ஆட்டோ திரும்புகிற மாதிரி கொஞ்சம் இடம் விட்ருக்கோம். இங்கே தக்காளி போட்டிருந்தோம்ல, ஆனால் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க. எனக்கு வருடம் பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு பக்கமாக ஒரு 50-70,000 ரூபாய்க்கு இது மிச்சமாகும். ஏன்னா அவர் டீசல் இன்ஜின் கொடுத்தாங்கன்னு சொன்னேன்ல, அது ரொம்ப சிரமங்க. ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு காலையில் ஒரு 10 நிமிடம் தண்ணி அதாவது அதில் வந்து குட்டுவாலில் தண்ணி போயிடும், அதை ஃபில் பண்ணணும், அப்புறம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்குள்ளே ரொம்ப கஷ்டம். ஆனால் அது வந்து எந்த சன்லைட் இருக்கா இல்லையா எல்லா டைம்லேயும் ஓடும், அது ஒரு ப்ளஸ்ஸு.
அதுக்கு பதிலாக நம்ம இதை போட்டோம். இப்போ வந்து அந்த டீசல் இன்ஜின் நம்ம கண்டுக்க தேவையில்லை. பார்க்கலாம், அந்த pannel எக்ஸ்டெண்ட் பண்ணால் இன்னொரு வீடியோ போடுறேன். சரி, ஓகே, இதுதான் அந்த வீடியோ. இது ரொம்ப ரொம்ப நாளாக அடுத்த வீடியோ போடுறேன்னு சொன்னால் நம்மளுக்கு நேரமே கிடைக்கிறது இல்லைங்க. ஏதோ பொங்கல் நாளில் நம்ம ஃப்ரீயாக இருந்தங்காட்டி இது உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன். ஓகே, பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஒன்று சொல்கிறதுக்கு மறந்துட்டேங்க. இப்போ சோலார் பேனலை காமிச்சேன்ல, இதோட அந்த இன்வாய்ஸ் வந்து எனக்கு கிடைக்கல. இவர் வந்து வாட்ஸ்அப்பில் தான் பண்ணார், எனக்கு மெயிலில் பண்ணல. பழைய ஃபோன் கரெக்ட் ஆனதுனால அது கிடைக்கல. உங்களுக்கு வந்து ஜிஎஸ்டி இருந்துன்னா மட்டும்தான் உங்களுக்கு அனுப்ப முடியும் அவரால். அதனால் வந்து ஜிஎஸ்டி இருக்கிற யாராவது பர்சன் இருந்தாங்கன்னா அவங்க பேரில் நீங்கள் எடுத்துக்கலாம். இண்டிவிஜுவலாக அனுப்ப முடியாது வைங்களேன். அவங்க வந்து ரீட்டைல் கிடையாது, ஹோல்சேல் நினைக்கிறேன், இல்லை அது கடைகளுக்கு மட்டும்தான் அனுப்புவாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் அந்த மாதிரி அனுப்பிச்சிருந்தார். எங்கள் பக்கத்தில் வந்து ஒரு எலக்ட்ரீஷியன் இருக்கார், அவர் ஜிஎஸ்டி பில்லோடு வச்சுருக்காரு. ஸோ அவரோட நம்பரில் நான் எடுத்துட்டேன். அவர் அந்த ஜிஎஸ்டிக்காக அவர் அடுத்த பில் போட்டு கொடுப்பாரு, கொஞ்சம் காஸ்ட் எக்ஸ்ட்ரா வச்சு கொடுப்பாரு. சரிங்களா? நீங்கள் அது சொல்கிறதுக்கு மறந்துட்டேன். பை.